சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான ப்ரோமோ வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம ஜானகி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. சரி தனா என்ன பண்ணுறா ஏது பண்ணுறான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு அதிரடியாக வந்து தேட பார்க்குறாங்க. ரூம் கதவை வந்து தட்டி பார்க்குறாங்க. தனா வந்து திறக்கிற மாதிரியே தெரில. சரி கொஞ்சம் நேரம் கழித்து போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. திருப்பி கொஞ்சம் நேரம் கழித்து கதவை வந்து திறக்கிறாங்க. பார்த்தா தனா வந்து ரூமில் இல்லை. வீடு ஃபுல்லாக வந்து தேடி பார்க்குறாங்க. அந்த இடத்துல தனா எங்கே இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா புவனேஸ்வரியும் தான் வந்து அவங்க வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. ஆல்ரெடி வந்து கார்த்தி வந்து வெளியில் வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க போல இருக்குது புவனேஸ்வரி. அந்த இடத்துல தனா நான் சொல்கிறத நீ கேட்பியா அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரி வந்து கேட்குறாங்க. உன் வாழ்க்கை உன் கையில் தான் இருக்குது, எந்த மாற்றமும் இல்லை. நான் சொன்னதை கேட்டேன்னா திருப்பி நீ கார்த்தியை வந்து கல்யாணம் வந்து பண்ணிக்கலாம். உன் கழுத்தில் தாலி தான் கட்டியிருக்கான். ஆனால் ரிஜிஸ்டர் மேரேஜ் உங்கள் ரெண்டு பேருக்கும் நான் பண்ணி வைக்கலான்னு முடிவில் இருக்கேன். தனா உன்னோட விருப்பம் என்ன? உன்னோட சம்மதத்தோட நடக்க வேண்டிய கல்யாணமா, இல்லைனா உன் சம்மதம் இல்லாமல் நடந்த கல்யாணமா? என்ன முடிவு எடுக்க போகிற நீயே சொல்லுனுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் எனக்கு இதில் பரிபூர்ண சம்மதங்கிற மாதிரி சொன்னோன்னே கார்த்திகிட்ட வந்து எங்கேயாவது போயிருப்பாளோ ஒன்றும் புரியலையே, கார்த்தி கூப்பிட்டா புவனேஸ்வரி கூப்பிட்டான்னு சதி ஆட்டம் வந்து ஆடி இருப்பாளோ புவனேஸ்வரின்னு சொல்லிட்டு நம்ம மாயாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ஜானகி அம்மா ஃபோன் அடித்து இது மாதிரி வந்து தனாவை வந்து காலையிலேருந்து காணோம், எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது, புவனேஸ்வரி வீட்டில் வந்து நீயும் கதிரும் ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துருங்க, அவள் ஏதாவது ஏமாத்திர போகிறா, நிச்சயம் வந்து ஏதாவது சதி திட்டம் போடுவான்னு சொன்னோன்னே கதிர்கிட்ட வந்து நம்ம மாயா வந்து பேசுகிறாங்க. வா நம்ம அங்கே போகலான்னு சொன்னோன்னா மாசா அதிரடியாக வந்து அந்த இடத்துல வந்து போகிறாங்க. யாரோ வந்திருக்காங்க, நிச்சயம் மாயா தான் வந்திருக்காங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே இங்கே வந்து ஒளிஞ்சிக்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பசுபதி சொன்னோன்னே அப்படியே ஒரு பீரோ மாதிரி இருக்குது. பீரோக்கு பின்னாடி வந்து நம்ம தனா வந்து ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. நீ இங்கேயே இருந்தால் மட்டும்தான் கார்த்திக்கும் உனக்கும் கல்யாணம் நடக்கும். மாயா மட்டும் பார்த்துட்டா மாயா எவ்வளோ பெரிய கேடின்னு உனக்கே தெரியும்ல அப்படின்னு புவனேஸ்வரியும் பசுபதியும் சொன்னனால நான் வெளியில் வரமாட்டேன், எனக்கு நீங்கள் நல்லது பண்ணுவீங்க, அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு வெளியில் வரணும்னு சொல்லிட்டு அந்த பீரோவுக்கு பின்னாடியே வந்து ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. மாயாவும் கதிரும் வந்து அதிரடியாக பேசுகிறாங்க. ஏய் என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க புவனேஸ்வரி, நிச்சயம் தனா வந்து உன்கிட்ட தான் இருக்கா. அப்படியா, என்கிட்ட இருக்காளா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அவங்க வந்து திமிரா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. புவனேஸ்வரி இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நீ தானே, எனக்கு நல்லாவே தெரியும், இந்த ஆட்டத்தை முடிச்சு வச்சது நான் தான். ஆமாண்டா, கார்த்தி வந்து கல்யாணம் பண்ண வேண்டிய பொண்ணு தான் தானா, நீங்கள் தானே ஆட்டத்தையும் மாற்றி வச்சிங்கன்னு இவங்க என்னமோ நல்லவங்க மாதிரி பேசுகிறாங்க. அந்த இடத்துல மாயா வந்து லைட்டாக வந்து ஸ்மெல் பண்ணிட்டாங்க. என்னது இவ்வளோ நல்லவ மாதிரிலாம் பேச மாட்டா, சரி இவங்க கிட்ட பேசுகிறத விட்டால் வேஸ்ட்டு தான், நம்ம வந்து வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து வராங்க. அந்த இடத்துல நம்ம கதிரும் நம்ம மாயாவும் வெளில வந்தோடனே ஜானகிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஜானகிக்கு வந்து ஃபோன் அடித்தோடனே என்ன பேசினா அவள் பேசினதை மட்டும் மொத்தமாக சொல்லணுன்னே அப்படியே எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. நிச்சயம் நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக இருக்கீங்கன்னா அவங்க புவனேஸ்வரி வந்து உன்னை பழி வாங்காமல் விட மாட்டேன், உங்கள் குடும்பத்தையே வந்து ஏதாவது பண்ணுவேன் தான் சொல்லுவாள். ஆனால் இந்த வாட்டி அவள் கொஞ்சம் உஷாராக பேசியிருக்கானா, எனக்கு என்னமோ வந்து தனா அங்கே இருக்கான்னு தான் தோணுது. ஆமாம் நான் போய் ஏதாவது தனா அங்கே இருக்காளான்னு தேடி பார்க்கட்டா, நீ போனால் எதுவும் வேலைக்காகாது, முதல்ல அவங்க வீட்டையே வந்து கண்காணிச்சிட்டு இருங்க, ஆப்போசிட்டில் வந்து ஒளிஞ்சிக்கங்க, நான் வந்துக்கிட்டு இருக்கேன், அந்த வீட்டுக்குள்ளே யார் வரா யார் போகிறான்னு மட்டும் பாருங்கள், நான் வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு நீங்கள் வந்தால் போதுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க.
வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஜானகி போட்ட மாஸ்டர் பிளான். அப்பன்னு பார்த்து ஒருத்தவங்க வந்து ஒரு புக் எடுத்துகிட்டு ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் யோசிக்கிறாங்க போல இருக்குது. சரி உள்ளே வராங்க. அந்த இடத்துல நம்ம ரிஜிஸ்டரு வந்தோடனே வந்து பொண்ணோட அப்பா அம்மா யார் அப்படின்னு சொல்லும்போது இல்லைங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னது பொண்ணோட அப்பா அம்மா இல்லையா? சரி பையன் எங்கே இருக்கான்? பையன் என்னோட பையன்தான், அம்மா வெளியில் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இவங்க தான் வந்து பையனோட அத்தை, நாங்களாம் சொந்தம் தான், இந்த ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் தான் நாங்கள் இந்த மாதிரி பண்ணலான் இருக்கோம். தனா உனக்கு விருப்பமாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து விருப்பங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம தனா. ஓகே பொண்ணுக்கு விருப்பம் மாப்பிள்ளைக்கு விருப்பம், அப்படி இருக்கும்போது என்ன நடந்தால் என்ன, இவங்க வாழ்க்கை இவங்க விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு ரிஜிஸ்டர் மேரேஜில் கல்யாணம் பண்ணலாங்கிற மாதிரி இருக்கிறப்ப பொண்ணுக்கு அம்மான்னு நான் ஒருத்தி இருக்கேன்னு சொல்லி ஜானகி மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. ஜானகி இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணணும் தான் நான் இது மாதிரிலாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லும்போது பேசவே இல்லை. நீ யார் எப்பேற்பட்ட கேடின்னு எனக்கு எல்லாருக்குமே தெரியும்னு சொல்லி கன்னத்திலே வந்து பலார் பலார்னு வந்து நம்ம ஜானகி வந்து புவனேஸ்வரி வந்து அடிக்கிறாங்க. வேறு லெவலில் அது மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சு. என்னது அம்மா கிட்ட வந்து இப்படியெல்லாம் வந்து பொய் சொல்கிற மாதிரி ஆயிடுச்சேங்கிற மாதிரி தான் தனா வந்து யோசிக்கிறாங்க. தனா என்ன காரியம் பண்ணிக்கிட்டு இருக்க, உன் வாழ்க்கையை வந்து காப்பாற்றினது இவங்க தான், தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத, இன்னொரு வாட்டி என் குடும்பத்தை பழி வாங்கணுங்கிற எண்ணம் உனக்குள்ளே இருந்துச்சு. நீ வந்து இத்தனை நாள் ஆட்டம் ஆடினதெல்லாம் பிரச்சனை இல்லை, நான் ஆடினேன்னு வச்சுக்கியேன் நீ எல்லாம் தாங்க முடியாது, நான் உன் வழியில் வரக்கூடாதுன்னு சொல்லி இத்தனை நாளாக பதுங்கி இருந்தது. உன்னை பார்த்து பயம் இல்லை, குடும்பத்தில் சண்டை சச்சரவு வர வேணான்னு நீ இந்த அளவுக்கு யோசிக்க ஆரம்பிச்சிட்டியோ உன்னோட பிளான் A to Z எல்லாமே எனக்கு தெரிஞ்சு போச்சு. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் உன்னோட ஆட்டம் இனிமேட்லாம் இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்லி நம்ம ஜானகி வந்து மாஸ் பண்ணிட்டு தனாவை கூட்டிகிட்டு போகிறாங்க.